Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் reuse ideas தான் பார்க்க போகிறோம். ரேஷன் கடை வேஷ்டி சேலையை வச்சு 13 டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வேஷ்டியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த வேஷ்டி பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தியாக இருக்கும். நல்லா வந்து ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கோங்க. பிரிச்சுட்டு நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேஷ்டியை ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். நான் மடிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. அகலத்தை ஒன்றாவும் நீளத்தை ஒன்றாவும் வச்சு நல்லா சேர்த்து மடித்து எடுத்துக்கோங்க. நீளத்தையும் அகலத்தையும் ஒன்றா மடித்து வச்சதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு மடித்து விட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பட்டு புடவை தான் நான் வச்சுருக்கேன். ஒரு புடவை வச்சதுக்கப்புறமா அகெயின் வந்து மேலே இந்த மாதிரி ரெண்டாக மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பட்டு புடவை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக மடித்து மடித்து விட்டுட்டு நடு நடுவில் ஒரு ஒரு புடவையை நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பட்டு புடவைக்கு மட்டும் இல்லைங்க, சில்க் சாரீஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வச்சதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி மேலே மடிச்சுட்டு அதுக்கப்புறம் கார்னர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கீழ் பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. ஸோ பட்டு சாரீஸ்லாம் நீங்கள் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால பட்டு புடவையை வந்து நல்லா வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். எந்தவித டேமேஜும் ஆகாமல் ரொம்ப வருஷம் ஆனாலும் பாதுகாப்பாக வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ரொம்ப போட்டு டம்ப் பண்ணி வைக்காமல் ஒரே இடத்துல நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது பார்க்குறதுக்கும் நல்லா வந்து கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு தேவைப்படுறப்போ ஒரு ஒரு சாரீஸாக நம்ம டக்குன்னு வந்து எடுத்துடலாம். இப்போ பின் பக்கமாக இந்த மாதிரி மடித்து போட்டோம் இல்லையா, ஸோ அதில் வந்து சேஃப்டி பின்னை வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். சேஃப்டி பின் வச்சு நீங்கள் பின் பண்ணும்போது உள்ளே வந்து சாரியில் வந்து பின் பண்ணாமல் பார்த்து கவனமாக வந்து பின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பின் பண்ணுறதுனால கார்னரில் நம்ம மடித்து விட்டது வந்து கலண்டு வராமல் இருக்கும். பட்டு சாரீஸை நம்ம ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம், அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாளைக்கு நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு விதமான பதத்து போன ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சேஃபாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கட் பண்ண இன்னொரு பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து காய வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். ரேஷனில் வாங்குற அரிசி, கோதுமை, மிளகா, தனியா இந்த மாதிரியான பொருட்கள்லாம் காய வைக்கிறதுக்கு மிஷினில் கொடுத்து அரைக்கிற பொருள் எல்லாமே நம்ம காய வைப்போம் இல்லையா. ஸோ அது எல்லாமே இந்த மாதிரி வேஸ்ட் யூஸ் பண்ணி காய வச்சுக்கலாம். பழைய சாதத்தில் நம்ம முறுக்கு போடுவோம், அப்புறம் கஞ்சி காசி வடகம் போடுவோம், மோர் மிளகாய் காய வைப்போம். ஸோ இந்த மாதிரி காய வைக்கிற விஷயத்துக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிஷினில் நம்ம மிளகாய் தூள், மசாலா தூளை நம்ம திரிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சதுக்கப்புறம் தான் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம்.
கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதை கவரில் போட்டு ஆற வைக்கிறத விட இந்த மாதிரி வேஷ்டி துணியில் போட்டு ஆற வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகாமல் கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிரசம், முறுக்கு, கொழுக்கட்டெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அரிசியை கழுவிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காற்றுல காய வச்சதுக்கு அப்புறமா நம்ம மாவு வந்து மிக்சிலே கூட அரைச்சி சம்டைம்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வேஷ்டி துணியில் வந்து காய வச்சோம் அப்படின்னா ஃபேன் காற்றுல சீக்கிரமாக காஞ்சிரும். அந்த ஈரப்பதம் எல்லாத்தையுமே வந்து அது நல்லா வந்து உறிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி காய வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேஷ்டி துணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வேஷ்டியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு ஸ்வீட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்ணாடி பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி பொருட்களில் நம்ம ஏதாவது போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி கிளாஸ் இல்லை கண்ணாடியில் வந்து பவுல், பிளேட் இது மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த கிளாத்தில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா பளபளப்பாக இருக்கும். உள்ளே நமக்கு தெரியாமல் ஈரம் இருந்தால் கூட இதில் வந்து தொடச்சி எடுக்கிறப்போ நல்லா வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரிசியில் வந்து வண்டு புழு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சில டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? கற்பூரம் போட்டு வைப்போம், இல்லைனா இந்த மாதிரி லவங்கம், பிரிஞ்சி இலைலாம் நம்ம போட்டு வைப்போம். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து சுத்தமாக பிடிக்காது. அந்த ஸ்மெல் வந்து அந்த அரிசியில் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வெள்ளை துணியை நம்ம மூட்டை கட்டி தான் போடுவோம். ஸோ அந்த மாதிரி மூட்டை கட்டி போடுறதுக்கு கூட இந்த துணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மிரர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா அழுத்தி தொடச்சாலே போதும். அந்த டல்னஸ் வந்து சுத்தமாக இருக்காது, நல்லா பளிச்சுன்னு மாறிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஆயில் பிசுபிசுப்பு தன்மை நிறைய இருக்குது அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மற்ற கிளாத் யூஸ் பண்ணுறதை விட இந்த கிளாத் யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த விதமான சொல்யூஷனும் நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் வந்து வைப் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நார்மலாக நம்ம ஜஸ்ட் வந்து அப்படியே வச்சு தொடச்சாலே போதும். அந்த ஆயில் கரைகள் எல்லாமே நல்லா வந்து க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த துணியில் அந்த ஆயில் கரைகள், அந்த பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே வந்து சுத்தமாக வந்துருச்சு. ஸோ க்ளீனிங்க்கு இந்த கிளாத் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி எல்லாருமே ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டிப்ஸ் தான், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி பிளேட்டுடைய ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து குட்டியாக பிடி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இட்லி ஊற்றும் போது நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி போட்டுட்டு இட்லி ஊற்றுறது. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மற்ற கிளாத் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வேஷ்டி துணியை யூஸ் பண்ணி பாருங்கள். எத்தனை தடவை வேணாலும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த கிளாத் வந்து ஸ்டார்டிங்கில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான மாதிரி இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம இன்ஸ்கர்ட்லாம் வந்து தச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஸ்கர்ட் இந்த மாதிரி ஏதாவது ஃப்ராக்லாம் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் லைனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பில்லோ கவர் தைச்சிக்கலாம், பெட்ஷீட் கவருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன் தைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டிச்சிங் பர்பஸ்க்குலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்னொரு சாரீ தான் எடுத்திருக்கேன். நான் மடிக்கிற மாதிரியே இதே மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புடவையை நல்லா விரிச்சிட்டு ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. அதோடைய கார்னர் பார்த்தீங்கன்னா நான் மடிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க.
ரெண்டு கார்னர்லேயுமே நல்லா மடிச்சுட்டு இந்த மாதிரி டைட்டாக ஒரு த்ரெட்டு போட்டு நல்லா கட்டிக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா டைட்டாக கட்டியாச்சு. இப்போ பார்த்ததுமே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க எதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. தொட்டிலுக்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக சில்க் சாரீஸ், சாஃப்ட் சாரீஸில் நம்ம தொட்டி கட்டணும் அப்படின்னா அது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி சுறுசுறுன்னு கொத்துற மாதிரி இருக்கும். குழந்தைங்களோட ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் யூஸ் பண்ணி நீங்கள் தொட்டி கட்டினீங்க அப்படின்னா அவங்களுக்கு தூங்குறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் 2-3 டைம்ஸ் கிட்ட நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாயிரும். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ தொட்டில் கட்டுறதுக்கு இந்த மாதிரி சாரீஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்னொரு சாரீ எடுத்திருக்கேன். நான் மடிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. இதே போல் புடவையை நல்லா மடிச்சுட்டு ரெண்டு பக்கம் இருக்கிற பார்டரையும் சென்டரில் வரா மாதிரி வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம அரிசியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி துணிப்பை மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அரிசி பையை வந்து எடுத்துக்கோங்க. எந்த அரிசி பையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது துணி பையாக இருந்தாலும் பரவாயில்ல, கவர் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அதை சென்டரில் வச்சுட்டு ரெண்டு பார்டரையுமே சென்டரில் வரா மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சேஃப்டி பின்னை வச்சு பின் பண்ணிக்கோங்க. சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணும்போது சென்டரில் இருக்கிற அந்த அரிசி பையோட சேர்த்து தான் பின் பண்ணணும். ஆனால் வந்து பாட்டம் சைடில் இருக்கிற சாரியை பின் பண்ணக்கூடாது. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம பின் பண்ணணும். ஸோ பாட்டம் சைடில் இருக்கிற சாரியை மட்டும் பின் பண்ணாதீங்க. சென்டரில் இருக்கிற அந்த பையை மேலே இருக்கிற சாரியோட சேர்த்து பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இதை நான் பார்க்கும்போது நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு. டோர் மேட்டாக தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். தேவைப்பட்டால் இதை நீங்கள் ஸ்டிச் கூட பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி பின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம பின் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி பை ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். அதனால தான் நம்ம மிடில் வச்சு பின் பண்ணுறோம். டாப் அண்ட் பாட்டம் சைடில் கிளாத் இருக்கிறதுனால நமக்கு ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். ஈரத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணும். டோர்மேட் இல்லாத டைமில் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பின் பண்ணிருக்கிறத பேக் சைடில் திருப்பி போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து காலில் குத்தாமல் இருக்கும். இது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். நல்ல மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து ஈரத்தை அப்சர்வ் பண்ணும். டோர்மேட் இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைங்க இருக்கிற இடத்துல இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாயெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் அந்த குச்சியை பிச்சு பிச்சு அந்த பாய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதான மாதிரி ஆகிடும், லூஸ் கொடுத்தா மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு புடவையுடைய அந்த கார்னர் பகுதியை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சு ஹேண்ட் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கையிலேயே வந்து நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். குழந்தைங்களால அந்த குச்சியை வந்து பிச்சு எடுக்கவே முடியாது. பாயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டு சைட்லையுமே கார்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து இந்த சைடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குச்சியெல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நல்லா வந்து டைட்டாக நல்லா வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு நல்லா வந்து டைட்டாக த்ரெட்டை வந்து நல்லா நாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி துணியை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்னொரு அரிசி பை தான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற அரிசி பை பார்த்தீங்கன்னா துணி மாதிரியே தான் இருக்கும். கவர் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. பாட்டம் சைடை இந்த மாதிரி மடிச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. இதுக்காக நான் இன்னொரு சாரீ எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ண அரிசி பையுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த சாரியை ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாரியை கட் பண்ணும்போது டாப் அண்ட் பாட்டம் சைடில் மட்டும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் துணி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. மடித்து தைக்கிறதுக்காக தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கும் கீழே வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கும் துணியை விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாக மடித்து போட்டு கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து தனித்தனி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி பையோடைய பாட்டம் சைடை மடித்து கட் பண்ணோம் இல்லையா, அந்த போர்ஷன் நமக்கு தேவையில்லை. டாப் சைடில் கட் பண்ண அந்த போர்ஷனை மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க, அதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரெண்டு சைடுமே ஸ்டிச்சஸை வந்து கட் பண்ணதுக்கப்புறமா தனித்தனி பீசஸாக கிடைக்கும். நம்ம கட் பண்ண சாரீஸை இதுக்கு மேலே வச்சு நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷினில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கையில் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மெஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் ஸ்டிச் கூட பண்ணிக்கலாம். எல்லா சைடுமே நல்லா வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டாப் சைடில் 2 இன்ச்சஸ்க்கும் பாட்டம் சைடில் 3 இன்ச்சஸ்க்கும் கேப் விட்டுருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தனித்தனியாக தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். நம்ம ஸ்டிச் பண்ணதில் 3 இன்ச்சஸ் கேப்பில் ஸ்டிச் பண்ணதை ஒன்றாவும் 2 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணதை ஒன்றாவும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இதை பின் பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமா பாட்டம் சைட்லேயும் லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் நம்ம அகெயின் வந்து ஸ்டிச்சஸ் போட போகிறோம். டாப் சைடில் மட்டும் நம்ம அப்படியே விட்டுறலாம். அதாவது 3 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் அப்படியே விட்டுட்டு இப்போ பாருங்கள் எல்லா சைடுமே நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு வந்திருக்கேன். 3 பக்கம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பாட்டம் சைடில் ரெண்டு கார்னர்லேயுமே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சஸ் கேப்பில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஹைட்டும் 4 இன்ச் இருக்கணும், பிரெத்தும் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு கார்னரையுமே சேர்த்துக்கோங்க. மிடில் இருக்கிறத இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அகைன் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் ஒன்றா வச்சுக்கோங்க, மிடில் இருக்கிறத ஒன்றா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பேக் சைடில் திருப்பி போட்டுட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட் சைடில் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம கொஞ்ச நேரத்தில் ஒரு பை வந்து ரெடி பண்ணிடலாம். வேஸ்ட்டாக இருக்கிற அரிசி பையும் ரேஷன் சாரியும் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக வந்து நம்ம ஒரு பேஸ்கெட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிளாத் ஏதாவது வச்சு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும்னாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நம்ம ப்ரொவிஷனல் ஐட்டம்ஸ்லாம் வாங்குறோம் இல்லையா, ஸோ அதை எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா அதை கூட இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். ஸோ எதுக்காக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்ஸ், பில்லோ கவர், இந்த மாதிரி டவல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஒரே இடத்துல கம்ஃபர்டபுளாக வச்சா மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து துணியை மடித்து வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் கட் பண்ண மாதிரியே 4 இன்ச்சஸ் கேப்பில் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாட்டம் சைடு நல்லா அகலமாக வரும். துணியை மடித்து வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் பாஸ் ஆன மாதிரியும் இருக்கும். ஏதாவது ஒரு ஆர்கனைசரை நம்ம கையால் ரெடி பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பையை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே நம்ம கையால் ரெடி பண்ணிக்கலாம். இதை இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம ரெடி பண்ணலாம். டாப் சைடில் 3 இன்ச்சஸ் கேப்பில் நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம் இல்லையா? ஸோ அந்த சைடில் சென்டரில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா கட்டப்பை குச்சியை இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு எல்லா சைடுமே கையால் எம்மிங் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு எம்மிங் பண்ணி காட்டியிருக்கேன், இன்னொரு சைடு நான் இன்னும் பண்ணலை. ஸோ இதே மாதிரி நல்லா வந்து டைட்டாக எம்மிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கட்டப்பை குச்சி வந்து நல்லா கிரிப்பாக நிற்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது வந்து நல்ல வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஏன்னா அரிசி பையில் நம்ம கட்டப்பை குச்சியை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அரிசி பை வந்து நல்லா திக்காக இருக்கும். அதே சமயத்தில் கட்டப்பை குச்சியை வச்சிருக்கிறதுனால நல்லா வந்து வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அகெயின் இதை ரேஷனில் அரிசி வாங்குறதுக்கு, கோதுமை வாங்குறதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அரிசி கோதுமைலாம் நம்ம அதிகமான குவான்டிட்டியில் வாங்கிட்டு வருவோம் இல்லையா? ஸோ வெயிட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்படியே கட்டப்பை மாதிரியே இருக்கும். அரிசி பையில் ரேஷன் சாரியை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்பவே மாட்டாங்க. பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியவே தெரியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய அரிசி பை, ரேஷன் சாரி, கட்டப்பை குச்சி இந்த மாதிரியெல்லாம் வச்சு ஃப்ரீ டைமில் நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கட்டப்பை குச்சி இல்லை அப்படின்னா சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. அகைன் கொஞ்சமாக சாரியை கட் பண்ணி அதை நாலாக மடித்து போட்டு நல்ல திக்கான ஷேப்பில் நல்லா ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து மேலால் வச்சு ரெண்டு சைடுமே நல்லா கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக நல்லா வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டா கூட நம்ம கையில் வந்து பை மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கட்டப்பை மாதிரியே இருக்கும். நல்ல திக்காக இருக்கும். நல்லா வந்து வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணும். பார்க்குறதுக்கும் நல்லா க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்க்குறத விட செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இந்த 13 டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.